ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம என்ன விளாக் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷான் குட்டிக்கு வந்து தடுப்பூசி போட போகிறோம். இப்போ நம்ம குட்டி அழாம இருப்பியா? இப்போ நல்லா குஷியாக இருக்காவ, அட்டையை வச்சுட்டு அவளுக்கு ஊசி போட போகிற அட்டையை கையில் வச்சுட்டு. அப்படி உனக்கு ஊசி போடணுமா?
இவளுக்கு இன்னும் 20 டேஸ்ல போடணும். 2 இயர்ஸ்.
ஆமாம். அம்மா உனக்கு போட்டுருமா? உனக்கும் சேர்த்து போட்டுருமா? ஆ வேண்டாமா? சரி ரைட்டு, ஊசி போட்டுருவோம். அப்புறம் இன்னைக்கு வந்து ஏப்ரல், யாரெல்லாம் வந்து ஏப்ரல் ஃபுல்லாக ஏமாந்தீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். ஊசியை போட்டு என்ன சொல்கிறாங்க, பாப்பாவோட க்ரோத்லாம் எப்படி இருக்குது? சரி, பாப்பாவோட க்ரோத்துக்கு இருக்கு, இவளோட வெயிட்டு, அப்புறம் அவளோட வேற என்ன சார் கண்டிஷன்,
அவளோட ஆமா, என்னென்ன ஃபுட்டு கொடுக்கணும் எல்லா டவுட்ஸ்லாம் கேட்டு.
நல்லா வளர்த்துருக்கீங்களா இல்லை நல்லா சோறு போட்டு வளர்த்துருக்காளா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் டாக்டர் வந்து இன்னைக்கு தெளிவாக சொல்லுவாங்க.
இல்ல, பாக்குற எல்லாரும் இவளை பார்த்தா நீங்க இவளுக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேக்குறாங்க. டாக்டர் என்ன சொல்றாங்க கேட்டுருவோம்.
ஆமாம், டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு வருவோம். சரி ஓகே. அது போக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு நாளும் கூட. எங்களுக்கு இந்த ஏப்ரல் வந்தாலே எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான நாள்கள் தான்.
ஆமா,
ஆமாம், நம்ம சுபன் வந்து இன்றைக்கி தான் வந்து எங்களை விட்டு பிரிஞ்ச நாள். அதை நாங்கள் டீட்டெயிலாக வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து பாப்பாவுக்கு என்னென்னு கேட்டு நம்ம பேசுவோம். ஏன்னா சுபனை பற்றி நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருக்காங்க, சுபன்னா யார் அப்படிங்கிற டீட்டெயில் கேட்டிருக்காங்க. நம்ம போயிட்டு வந்து சொல்கிறோம். ஃபைனலாக நம்ம வாழ்ந்த சோழர்கள் வாழ்ந்த வீட்டுக்கு வந்திருக்கோம் நாங்கள். அம்முட்டி எங்கே போகிற? ஏமு அம்முட்டி அது யாரு?
ஆச்சி எங்க?
ஆமாம்மா அப்பப்பா. இப்போ வந்து நம்ம செக்கப் முடிச்சுட்டு வந்து நம்ம கிளம்பியாச்சு வீட்டுக்கு. அனிசா ஒரு கெட்டப்பு, இப்போ வந்து ஒரு கெட்டப்பு.
காலையில போகும்போது ஒரு கெட்டப்பு, வரும்போது
அம்முட்டி என்னம்மா டிராயிங்? ஆமா, பாப்பா வந்து பெயிண்ட் அடிச்சு விளையாடிட்டு இருக்கா.
அவளும் உன்னை மாதிரி பெரிய ஆர்டிஸ்டா வருவாளா இருக்குமோ?
ஆமா, டிராயிங் பிடிக்குமாம்மா அப்போ உனக்கு? ஆ அம்முட்டி, அப்போ உனக்கு டிராயிங் பழகி தரேன்,
டிராயிங் புக்கு எல்லாம் அம்மா வாங்கி தரேன் உனக்கு.
வாங்கி தரேன். என்ன மந்தா நீ அடி பெயிண்ட் அடி, நீ கையில் வச்சுக்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு என்ன சொன்னாங்க அனிசா?
பாப்பாக்கு வந்து ரொம்ப ஃபன்னா போச்சு.
ம்
ஃபர்ஸ்ட் பாப்பா வெயிட் செக் பண்ணோம்ல, அதுல வந்து பாப்பா கரெக்டான வெயிட்ல இருக்கா.
ம்
இப்போ நான் வந்து மனசுல ஒண்ணு நினைச்சேன், அதை டாக்டர் என் மனசுல உள்ளதை அப்படியே சொல்லிட்டாரு.
ஆமாம், ஏன்னா பாப்பா வந்து ரொம்ப வெயிட் லாஸாக இவ
இவன் வந்து வெயிட்டை பார்த்துட்டு டாக்டர் வெரி குட், ரொம்ப ரொம்ப நல்ல வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாரும் பாப்பாவை பார்த்து புசு புசுன்னு இல்லையே, குண்டா இல்லையே, ஒழுங்கா சாப்பாடு கொடுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம்
இல்லை, அவங்க சிலர் வந்து அக்கறையிலையும், அதாவது நம்ம கொஞ்சம் இல்லை ஒல்லியாக இருந்த மாதிரி இருக்கல மெலிஞ்சிட்டே போகிறாளே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அது வந்து அது ப்ராப்ளம் கிடையாது.
ஹெல்த் வெயிட்டும் ஹெல்த்தியும் தான் முக்கியம், அவன் ரெண்டுமே கரெக்டாக இருக்கும்
ஆமாம், அது கரெக்டாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மா வச்சு தருவாம்மா, அழாம கேளு.
அப்படி சொல்லிட்டு
ம்
அது என்ன ஏதோ ஒரு டைலாக் சொன்னாரு.
ம்.
நம்ம ஊர்ல வயசானவங்க எல்லாம் ஜெயலலிதா அம்மா கூட ஒல்லியா இருக்காருன்னு தான் சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஃபன் பண்ணி விட்டாரு.
ஆ, போகும்போதெல்லாம் ஃபன்னு தானே.
ஆமா,
ஆ, அம்முக்குட்டி பாப்பா பாவம். இந்த நீ பெயிண்ட் அடிமா அங்கே வச்சுக்கா.
அதனால உங்களுக்கு நல்லா தெரியல, நீங்க குழந்தைய நல்லா பாக்குறீங்களா, அதனால அடுத்தவங்க சொல்றதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க.
ஏன்னா இவ பார்க்குறத வச்சு பார்த்தா இப்போ எங்கள் அத்தையாக இருக்கட்டும் சரி, எங்கள் அம்மாவாக இருக்கட்டும் சரி, இவளோட இதில் வந்து தலையிடவே மாட்டாவ. ஏன்னா இவ வந்து டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் தான் கேட்பா. மற்றபடி எது நல்லதோ அதை மட்டும் தான் பார்ப்பா. அந்த பெரியவங்க சொல்கிறத கூட கேட்க மாட்டா.
ஆமா
ஆமாம், அதனால தான் நோய் நொடி இல்லாமல் பிள்ளைகளை வளர்த்துருக்கான்னு சொல்லிட்டு பெருமையாக இப்போ பார்க்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கோவம்னா ஃபர்ஸ்ட் வந்து சரி நம்ம பிள்ளைய வந்து தரலைன்னு ஒருவேளை மனசுக்குள்ள நினச்சிருக்கலாம்.
ஆமா, அத
ஏன்னா
தரலன்னா தராம இருக்க மாட்டாங்க.
இல்லை தரல இல்லை அவங்க விருப்பப்படி விடலைன்னு கூட நினச்சிருக்கலாம். ஆமாம், ஆனால் வந்து அவ இப்போ வந்து எல்லாரும் பெருமையாக வந்து சந்தோஷப்படுறாங்க. ஆமாம், நல்லா.
டாக்டர் அதை நம்ம மனசுல நினைச்சதை அப்படியே சொல்லிட்டாரு.
ஆமாம்.
அதுக்கப்புறம் அந்த நான் நிறைய டவுட்ஸ்லாம் கேட்டேன்.
ம்.
பாப்பாக்கு என்னென்ன ஃபுட்டு கொடுக்கலாம்,
அம்முட்டி பாப்பா இப்போ வாங்கிடுவா. நீ பின்னாடி உட்காந்து பெயிண்ட் அடிப்போம். பாப்பா ஃபோன் அப்பியா? சரி வச்சுக்க. ஆ டவுட்ஸு.
என்னென்ன ஃபுட்டு கொடுக்கலாம் அப்படி.
ம்.
அதே மாதிரி இவளுக்கு கொடுத்ததை அதே தான் சொன்னாங்க.
ஆ,
அப்புறம் தண்ணி நல்லா குடிக்கணும், இவ வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி.
அப்போ வச்சு தரேன். வச்சு சரி அம்மா வச்சு தருவா.
பெயிண்ட் அடி இந்த வச்சுக்க.
ஆமாம், தண்ணி தான் எப்போவுமே சொல்லுவாங்க.
என்னாச்சு மேலே அடிச்சு விட்டாங்க.
இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு வந்து நிறைய ஃபீவர் வருது. என்னன்னு காரணம் பார்த்தீங்கன்னா,
வெயில் அதிகமா இருக்கிறதால ஃபீவர் அதிகமா வருது, நிறைய தண்ணி குடிக்கணுமா.
ஆமாம், நம்ம தண்ணி மட்டும் விட்டுறக்கூடாது. சளி பிடிச்சிரும்னு சொல்லி தண்ணி குடிக்காம விட்டாதான் ஃபீவர் வரும். அந்த ஹீட்னால உடம்பு பிரச்சனைகள் வரும்.
ஆமா ஆமா,
நம்ம தண்ணி கொடுத்துடணும். ஏன்?
ரெண்டு பேருமே இப்ப கடுப்பு மூமெண்ட்ல இருக்காங்க.
ஆமாம், ரெண்டு பேருக்குமே சளி கோல்டு தான். ரெண்டு பிள்ளைங்களுக்கும் கஷ்டப்பட்டு கிடக்கு. ம்.
ஃபர்ஸ்ட் இவளுக்கு வந்துச்சு, அப்புறம் இவளுக்கு வந்துச்சு, அப்புறம் எனக்கு வந்துச்சு, இப்போ ஃபேமிலிக்கே வந்துட்டு.
ஆமாம், ஃபேமிலி ஃபுல்லாக வந்தாச்சு. என்னது பெயிண்ட் அடி?
அடி கலர் அடி.
ஆ, இதில் தொடு.
இந்த கலர் அடி.
பச்சை. எந்த கலர் வேணும் உனக்கு பிள்ளைக்கு?
ஆ ஆ இப்போ அடி.
உனக்கு என்ன கலர் பிடிக்குமா? ஆமாம்.
இப்போ இவளுக்கும் ஃபோன் கொடுக்கணும்.
என்னது? ஏழு ஏழு இங்கே பாரு.
நெக்ஸ்ட் வந்து நான் 2 டேஸ் கழிச்சு நம்ம வசுக்குட்டிக்கும் 2 வயசு தடுப்பூசி போட வேண்டியிருக்குல்ல.
ஆமாம், வசுக்குட்டிக்கும் போடணும். ஏன்னா வசுக்குட்டி என்ன மேம் தடுப்பூசி போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு நம்ம இப்போ பாப்பாவுக்கு இல்லை எல்லாம் இது டாக்டர்.
ம், எல்லாமே நார்மல்.
ஆமாம், எல்லாமே நார்மலாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்லா இருக்கா, ஹெல்த்தியாக இருக்கா. ஃபீவர் வந்து இது வந்து ஹீட்னால ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைன்ட்டாங்க.
ஆமாம் ஆமாம், இன்னைக்கும் ஃபீவர் இல்லை.
ஏன்னா ஃபீவர் ஹெவியாக
இன்னைக்கு செக் பண்ணி பார்த்ததுல ஃபீவர்லாம் இல்லை.
நேற்று நைட்டு கூட நமக்கு உடம்பு சுட்டமாக இருந்துச்சு. இன்னைக்கு காலையிலும் சுட்டமாக இருந்துச்சு. நம்ம பயந்துட்டே இருந்தோம்.
ஆமாம், அது இந்த வெயிலுக்கு அப்படிதான் இருக்குமா.
ஆமாம், ஏன்னா ஃபீவர் அந்த இதெல்லாம் கோல்டெல்லாம் இருந்தால் இந்த தடுப்பூசி வந்து போட மாட்டாங்க.
ஆமாம்
இன்னொன்று சொன்னாங்கல்ல, ஃபாரின்லாம் போகணுன்னாலும் இப்போ.
ஆமாம், நம்ம கரெக்டாக தடுப்பூசி போட்டுடுறோம்ல, அதை இவளுக்கு வந்து அந்த புக்கு கொண்டு போகல ரெகுலராக போடுறது, அதனால அது கரெக்டாக இருக்கணும்.
ம். ம்.
அது ஏன்னா ஃபாரின்லாம் போனால் இந்த ரெக்கார்ட்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆமாம், அது ஃபாரின் போனாலும் இந்த தடுப்பூசி ரிப்போர்ட்லாம் வேணும் போல், அந்த வேக்சின் போட்ட ரிப்போர்ட்டு.
ம்.
சரி ஓகே, நம்ம ஷான்குட்டி வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக நல்லா இருக்காங்க. இப்போ வந்து இந்த ஷான்குட்டிக்கு வந்து பால் வந்து அந்த ஆவின் பால்
அதாவது இப்போ வந்து நம்ம வந்து இப்போ 9 மந்த் ஆகுது பாப்பாக்கு.
இது எத்தனை மாதம் கழிச்சு? ஆனால் பாப்பா அதான் ஒரு வருஷம் கழிச்சு தான் ஃபஸ்ட்டு இவளுக்கு கொடுக்குது.
மாட்டுப்பால் வந்து ஒரு வயசுக்கு அப்புறம் 1.5 வயசுல தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
இந்தாம்மா. ஆ
ஆவின் பால் வந்து இப்போ கொடுக்கலாம், பேக்கெட் பால்.
ம். அம்மாட்டி நீ பால் குடிமா. அம்முந்தா இந்தாம்மா, இந்தா உனக்கு, இந்தா உனக்கு இந்தாம்மா.
அவளுக்கு வேண்டாம், அவளுக்கு தண்ணி தான் வேணுமா.
தண்ணி தான் வேணுமாம்மா? இந்த அவட்டம் அப்புங்க. இந்தா நீ தண்ணி குடி, இந்த பாலை குடி. இந்த இவன் இருக்கானே ஏன் அப்ப நீ பாலை குடி, பாலை குடி. ஒன்று பாலை குடி, இல்லை தண்ணியை குடி. உனக்கு பால் வேணுமா தண்ணி வேணுமா? நீ பைத்தியமாக இருக்க என்னம்மா? சரி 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 சரி. இப்போ வந்து ஒரு வழியாக வசுக்குட்டியை வந்து சமாதானப்படுத்தி என் ஃபோனை கொடுத்துட்டு அனிஷா ஃபோனை வாங்கியிருக்கு. ஏன்னா அனிஷா ஃபோன் தான் கிளாரிட்டியாக இருக்குன்ட்டு என் ஃபோனை மதிக்க மாட்டேங்க நம்ம பார்த்தியா? ஆமாம், இப்போ வந்து ஏமாற்றி வச்சிருக்க அவளை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதான் ஷான்குட்டி வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா ஹெல்த்தியாக ரொம்ப சூப்பராகவே இருக்கா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டே நம்ம கிளம்பும் போதே நம்ம சொல்லியிருந்தோம், இன்றைக்கி நாள் வந்து எங்கள் லைஃப்லேயே வந்து வரக்கூடாத ஒரு நாள். இந்த நாள் வந்து என்னைக்கு கிட்ட நெருங்கும் போதே வந்து எதுக்கு வருது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இந்த ஏப்ரல் மாதம்னாலே எங்களுக்கு வந்து பிடிக்காத நாள்.
நல்லதா இருக்கு, கெட்டதா இருக்கு.
ஆமாம், நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது. மொத்தத்திலே நல்லது இருக்குது கெட்டது இருக்குது. இருந்தாலும் இந்த மாதம் ஏன் வருதுன்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வரும் எங்களுக்கு. கெட்ட விஷயம் தான் அதிகமாக மனசை வந்து பாதிக்கும், நல்ல விஷயம் வந்து நமக்கு சந்தோஷத்தை தான் கொடுக்கும்.
ஆமா. ம்.
நம்ம சுபன் வந்து அதான் ஃபஸ்ட்டு பையன். இந்த மாதம் இன்னைக்கு தான் வந்து இந்த நேரம்லாம் நொந்து போய் வாழ்க்கையே வெறுத்து போய் உட்காந்துருந்த நேரம் இந்த நேரம். காலையிலே வந்து கரெக்டாக 6 மணிக்கு இன்னைக்கு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அது வந்து ஃபஸ்ட்டு பையன் எங்களுக்கு வந்து வயிற்றுக்குள்ளே இருந்து 9 மாதத்தில் எங்களை விட்டு போன பையன் எங்களுக்கு அதுதான் சுபன். சுபன்னா யாருன்னு தானே கேட்டிருந்தாங்க.
ம்.
கரெக்டாக விடிய காலைல 6 மணிக்கு அனிஷா வந்து நைட்டு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 மணி வரைக்கும் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கா, நார்மலாக இருக்கா. அதுக்கப்புறம் காலையில் கொஞ்ச நேரத்தில் நடந்த சம்பவம் பற்றி அனிஷா, கொஞ்ச நேரத்தில் ஹார்ட் பீட் இல்லைன்னு சொல்லிட்டு 6 மணிக்கு கடந்து கஷ்டப்பட்டுருக்கா.
ம்.
ஹார்ட் பீட் இல்லைன்னே அவளுக்கு, ஏன்னா அந்த இடத்துல இருந்த அவளுக்கு தான் வந்து பதட்டம் அதிகமாக இருந்திருக்கும். சொன்ன உடனே எனக்கு கையும் ஓடல காடும் ஓடல. பக்கத்தில் வந்து ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்காங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். கவர்மெண்ட்டை வெறுக்கிற அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வெறுக்கிற காரணம் நாங்கள் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். யாருமே வந்து அவசரத்துக்கு வந்து பக்கத்தில் பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு இந்த சின்ன சின்ன கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பார்க்காதங்க. ஏன்னா பெரிய பெரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் வந்து நல்லா எல்லாருமே வருவாங்கன்றதுக்காக விசிட் பண்ணுவாங்கன்றதுக்காக அங்கே மட்டும் கொஞ்சம் ஹெல்த்தி கொஞ்சம் நல்ல ஒரு இது எல்லாமே வச்சுருக்காங்க, டெக்னாலஜி எல்லாமே. சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல்களில் வந்து வைக்கிறது கிடையாது. சின்ன சின்ன கிராமங்களில் வந்து யாருமே விசிட் பண்ணி பார்க்குறதும் கிடையாது. அந்த மாதிரி நடந்தது தான் உளுந்தூர்பேட்டையில் அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனால் எக்கோ ஒர்க் ஆகலை, அது ஒர்க் ஆகலை, இது ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திருந்தாங்க. அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த டைமில் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஓப்பனும் பண்ண விடலை. என்னன்னு சார், அதுதான் பெரிய அதாவது எங்களுக்கு வந்து அந்த அது காரணமே வந்து இதுதான்.
ம்.
ஹாஸ்பிட்டலில் வந்து கரெக்டான ஹாஸ்பிட்டல் அமையாமல் இருந்தது தான் காரணமே. நம்ம சென்னையில் இருக்கும்போது ப்ரைவேட்டில் பார்த்தோம். அந்த பெதஸ்டான்னு சொல்லிட்டு நம்ம இதில் எங்கே அனிஷா, அது
அது தாம்பரத்தில்.
தாம்பரத்தில் அந்த காந்தி ரோட்டில் உள்ளே போனால் இருக்கும். அது முடிச்சூர் ரோடு, ஆமாம், அதில் இருக்கும். அதை அங்கேயுமே நம்ம ஃபோன் பண்ணி வந்து நான் இங்கேருந்து போய் உளுந்தூர்பேட்டிலேருந்து கூப்பிட்டு வந்துடலான்னு கேட்டால் அவங்க வந்து இல்லை பார்க்க மாட்டோன்னே சொல்லிட்டாங்க ஓப்பனாக. அதெல்லாம் வந்து ரொம்ப வெறுப்பாக இருந்துச்சு. நம்ம அவ்வளோ நாள் ப்ரைவேட்டில் வந்து பணம் கொடுத்து பார்த்தது. டாக்டர்ஸே வந்து அதாவது எல்லாருமே சேவை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த கொரோனா டைமில் இந்த மாதிரி 2-3 பேர் வந்து அதை பேரை கெடுக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அமைஞ்ச டாக்டர் கரெக்டாக நம்ம அது என்ன ஹாஸ்பிட்டல் சார் விழுப்புரத்தில்?
சுமதி ஹாஸ்பிட்டல்.
ஆ, சுமதி ஹாஸ்பிட்டலில் வந்து அவ்வளோ சூப்பராக பார்த்துருந்தாங்க.
சுமதி.
எங்களுக்கு வந்து அந்த கஷ்டத்தை, அதாவது அவ்வளோ கஷ்டம் இருந்தாலுமே அந்த கஷ்டம் கொடுக்காத அளவுக்கு, அந்த ஃபீலிங் இல்லாத அளவுக்கு நமக்கு அகிலான்னு சொல்லிட்டு ஒரு தங்கச்சி அங்கே வந்து நம்ம வீடியோ பார்க்குற தங்கச்சி வந்து நல்லா சூப்பராக அனிஷாவுக்கு வந்து கூட இருந்து அந்த ஒரு அந்த ஃபீலை வந்து பாதி குறைச்சா தெரியுமா அனிஷா?
ம்.
அதை போய் ஓடி ஓடி அனிஷா வந்து லைட்டாக வலிக்குதுன்னு சொல்லும் போது நான் ஓடி ஓடி போய் ஒரு ஒரு நர்ஸையாக பார்ப்பேன். இவா இருந்தோடனே, இவா இருக்கும்போது எங்களுக்கு வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும்.
ம்.
அவட்ட சொல்லும்போது வந்து நம்ம உரிமையாக ஏதோ நம்ம சொன்ன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நல்லா பார்த்துருந்தா. அந்த மாதிரி அந்த டைமில் வந்து இன்னைக்கு தான் கரெக்டாக காலையிலே நடந்தது. காலையிலே வயிற்றுல எங்களை விட்டு போன நாள் இன்னைக்கு. இந்த ஃபீல் வந்து நாங்கள் எப்போவுமே அந்த அவனுக்காக தான் அந்த அவனை வந்து நம்ம அங்கேயே வந்து இந்த இதில் அந்த எரிக்கிற இடத்துல தான் கொடுத்துருந்தோம். அம்மு கொடுத்துருந்தோம். அவன் ஞாபகமாக நம்ம நூரியம்மா வந்து வீட்டில் வளர்த்த, சரி, அடிச்சாச்சு பாப்பா அடிச்சாச்சு.
சரி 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 சரி
அவன் ஞாபகமாக நூரியம்மா வந்து வீட்டிலேருந்து வளர்த்து கொண்டு போய் வச்ச மரம் தான் தென்னை மரம் தான் நம்ம ஹோமில் இருக்குது, புதிய ஹோமில்.
சரி சரி சரி
நம்ம எல்லா வருஷமும் அங்கே போய் பார்ப்போம். அங்கே போய் பார்த்தா இன்றைக்கி வந்து ரொம்ப ஓவராக ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃபீலிங் வந்து நம்மளால் அடக்க முடியாதுன்றதுக்காக இன்றைக்கி நம்ம அங்கே போகலை.
சரி சரி.
சுபன் வந்து எங்களை விட்டு பிரிஞ்ச நாள் 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பிறந்த நாள். 3 நாள் வந்து கஷ்டப்பட்டு வயிற்றுக்குள்ளே இருந்திருக்கான். இந்த நாளை வந்து மறக்கவே முடியாது எங்களால். இந்த நாளில் இந்த 3 நாளுமே மறக்க முடியாது. வாழ்க்கையில் வந்து இந்த 3 நாள் எங்களுக்கு வந்து வரவே கூடாதுன்னு சொல்லி நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த 3 நாளும் பட்ட வேதனை அனிஷா வந்து பார்த்தீங்கன்னா எனக்காக பாதி தாங்கிட்டா. அப்படிதான் நினைச்சேன். நான் வந்து அவளுக்கு ஆறுதலாக வந்து எனக்கு வந்து குழந்தை போன ஒரு இதை விட இவ வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும், இவ வந்து ஃப்ரீயாக இருக்கணுன்ற மைண்டில் எனக்குள்ள கஷ்டம் இருந்தாலுமே அவகிட்ட நான் உள்ளே போய் ஒரு பிட்டு நான் வந்து என்னோட கஷ்டத்தை காமிச்சிக்கல. என்ன ஃபீலிங் இருந்தாலும் வெளியே அப்படி முடிச்சுட்டு வந்துடுவேன் நான். அதனால் ஓரளவுக்கு அவள் வந்து என் கையே பிடிச்ச அப்படியே எவ்வளோ வலி இருந்தாலுமே அவள் வந்து அவ்வளோ வலி வேதனை வந்து தாங்கிட்டு அந்த ஒரு 3 நாளை வந்து தாங்கிட்டு இருந்தா. அந்த டேப்லெட் வந்து அந்த என்ன ப்ரொசீஜரோ அந்த 3 நாளும் ட்ரை பண்ணிட்டே இருந்தாங்க. நார்மல் டெலிவரிக்கு நார்மலாக பண்ணாங்க. அது வந்து பெரிய ஒரு பெரிய விஷயம் பற்றி என்ன சார், அதை ஆப்ரேஷன் பண்ணாமல் நான் கூட போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணால் பண்ணிருங்க அவள் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு ஒன்றும் அந்த அகிலா வந்து நீங்கள் ஒன்றும் பயப்படாதாங்க, நார்மலாக பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், சமாளிச்சுக்கிட்டோம் அப்படின்னாங்க.
ம்.
சரி, இந்த நாள் வந்து ஒரு வெறுப்பான நாள். சரி, பாய்.